சந்திரமா மனசோ ஜாதகா சக்ஷோ சூரியோ அஜாயதா. இதனுடைய விளக்கங்களை பார்ப்போம். விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை, ஆங்கிலம் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. திங்கள் என்பது சந்திரமூர்த்திக்கு உரிய வெண்மை நிறத்தின் குண அதிசயங்களை கொண்டதாக அமைந்த நல்ல நாள். வணிஜை என்பது வெள்ளை. அந்த வெள்ளை நிறத்தில் வாணிய ஸ்வேதம் என்கின்ற என்பதான ஒரு வெண்மை நிறத்தை இது குறிக்கின்றது. வாணிய ஸ்வேதம், ஸ்வேதம் என்றால் வெண்மை. இப்படி திங்கட்கிழமையுடன் வணிஜைகரணம் சேர்ந்து அமையும் அற்புதமான நல்ல நாள். இதிலே நீங்கள் செய்யுகின்ற ஆற்ற இருக்கின்ற ஆற்ற வேண்டும் என்கின்ற என்னென்ன செய்தால் என்னென்ன பலன், இப்படி ஒரு சில குறிப்பிட்ட விதமான பூஜைகள் எப்பேற்பட்ட மனவேதனை, கொந்தளிப்பு, டென்ஷன், ப்ரெஷர் என்று சொல்கிறோமே, இப்படிப்பட்ட மனக்குழப்பத்தை நீக்கக்கூடிய நல்ல நாள். மனதிலே எத்தனையோ வேதனை இருக்கும், பாவிகள் இந்த மாதிரி பண்ணிட்டானே என்று கொதிக்கின்ற ஒரு காலங்கள் இருக்கும். நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டானே, ஏமாத்திட்டானே, சொல்லி நம்மளை கெடுத்துட்டானே, வேலை பேட்டை, சொத்து பேட்டை, காணாப்பேட்டை விட்டுட்டோமே, ஏமாந்துட்டோமே என்று மனவேதனையுடன் இருக்கின்றவர்களுக்கு தர்மமாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நாளைக்கே வெற்றி கிடைக்கும். என்ன அப்படிப்பட்ட நல்ல நாள். ஒரு நுனி வாழை இலையை எடுத்துக்கொள்ளுங்க. வெள்ளை நிற வாசனை, அற்புதமான வாசனை உள்ள புஷ்பங்கள், பூக்களை, தும்பைப்பூ, மல்லி, சம்மங்கி, கடல் நாரைப்பூ அப்படியே குவித்து வைத்தும் அருகிலேயே மற்றொரு நுனி வாழை இலையில் தூய சாதத்தை, பச்சரிசி அன்னத்தை மலை போல் அப்படியே குவித்து வைத்தும் இதை சிவ சக்தி அம்சமாக மனதில் நினைத்து கொள்ளுங்கள். சிவனும் சக்தியும் அப்படியே மலை போல் இருப்பது சிவன். அந்த புஷ்பத்தை குவித்து வைத்திருக்கிறீர்களே அது அம்பாள் சக்தி. இப்படி நல்ல உயரமான மா பலா தேக்கு பலகையிலே அதன் முன் நல்ல ஜம்முன்னு, ஏன் அப்படிங்கிற அந்த அந்த பலகையானது உயரமாக இருக்கும். குறைந்தது நாலு அங்குலத்திலிருந்து ஆறு அங்குலம் உயரமாக இருக்கும். அப்படி அமர்ந்து கண் நிறைந்த காட்சியாக அப்படியே நன்றாக தியானித்து பூஜித்து வழிபட வேண்டும். உங்களுக்கு மனசிலே குழப்பமே இல்லை என்றாலும் எதிர்காலத்திலே குழப்பம் வராது. மன கொந்தளிப்பு, மன கொந்தளிப்புக்கு உடனே நல்ல வழி கிடைக்கும். திரு அண்ணாமலையில் உள்ள சிவசக்தி ஐக்கிய ரூப சொரூப தரிசனம் அதை மனசில் அப்படியே கொண்டு வந்து வச்சுக்கோ. அப்படி நினச்சிக்கிட்டு இதை பூஜனை இதை பூஜை பண்ணும் பொழுது அப்படியே கூடுதலான பலன்களை கொடுக்கின்ற நலநாள். தூய வெண்மை நிற ஆடைகள் அணிந்து மௌன விரதம் கடைப்பிடிப்பது அதைவிட அற்புதமான பலனை தரும். குறிப்பாக சந்திரஹோரை இருந்தால் காலை ஆறு இருபத்தி ஒன்று முதல் ஏழு இருபத்தி ஒன்று முடிய சந்திரஹோரை இருக்கும்போது செய்யலாம். மதியமும் செய்யலாம். அதாவது மதியம் ஒன்று இருபதுலேருந்து சந்திரஹோரை இருக்கும். அந்தந்த ஊருக்குள்ள சூரிய உதயத்தை பார்த்து கொள்ளுங்கள். பூஜை முடியும் பொழுது என்ன செய்யணும்? இந்த பூக்களை எல்லாம் தொடுத்து அன்னத்தை எல்லாம் ஏழைகளுக்கு தானம் அளித்து விடுங்கள். இப்படி திருக்கணித முறைப்படி நாளைக்கு விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆங்கிலம் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பகல் ஒம்பது மணி நாற்பத்தி எட்டு காலை ஒம்பது நாற்பத்தெட்டு மணி முதல் இரவு எட்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை திங்கட்கிழமை கூடும் வணிஜை கரணம் நாளாக அமைந்து வருகிறது. எத்தனையோ பேருக்கு ஏதோ காரணம், சில காரணத்தால் வேலை இழந்து தயங்கி தனியாக குடும்பத்தை விட்டு தனியாக பிரிந்து எத்தனையோ பேர் கணவன் மனைவி டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அப்படியே விட்டுட்டு வந்தது, அப்படியே விட்டுட்டு போனது. அவர்களெல்லாம் நியாயமாக ஒன்று சேர்வார்கள். கிட்டாத வேலை கிட்டும். ஏதோ எதிர்பார்த்தோம், நமக்கு சாதகமான பதில் கிடைக்கும், நீதிமன்றத்திலே கிடைக்கும், நீதியே கிடைக்கும் என்று வேண்டிக் கொண்டு இருப்பவர்களுக்கு ஒரு எளிமையான முழுமையான பலன் கிடைக்கின்ற பூஜை. ஆனால் நம்பிக்கை வேணுமே. எத்தனையோ செஞ்சிட்டேயா, ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி சொல்ல சொல்ல தான் நம்ம செஞ்ச புண்ணியமும் போயிடுது. அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், அந்த கோயிலுக்கு போனேன், பத்தி ஏற்றினேன், இந்த கோயிலுக்கு போனேன், விளக்கேற்றினேன், அங்கே நாலு பேருக்கு சாப்பாடு, இப்போ ரொம்ப நாலு பேருக்கு கொடுத்தாதா? இப்படி கோடி பேருக்கு சொன்னாலும் கொடுத்தாலும் சொல்லாதவர்கள் இருக்கின்றார்கள். ஏதோ அந்த கோயிலுக்கு போனேன், அபிஷேகம் பண்ணேன், இங்கே ஆயிரம் ரூபா பணம் கட்டினேன், இப்படி என்று பெருமையாக சொல்லாதீர்கள். இப்படி ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குதே, தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை உரிய முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முயல வேண்டும். எல்லோருக்கும் எடுத்து சொல்லுங்கள். இப்பொழுது குடும்பத்தை, அதாவது மனதை வாட்டாத, கஷ்டத்தை கொடுத்து வாட்டாத குடும்பம் இல்லை என்றே சொல்லலாம். ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு நெ நெருடல். நாம் உதவி செய்ய போக உபத்திரத்தில் மாற்றிட்டு போவோம். நல்லது செஞ்சால் கெட்டதாக முடிந்து விற்கும். அப்படி உள்ளவர்களுக்கும் இது நல்லது. எல்லோரும் செய்யுங்கள். இதில் பூஜை தெரியவில்லை என்று கவலைப்பட வேண்டாம். இதற்கு மந்திரம் என்பது கிடையாது. இங்கே சிவனையும் பார்வதியை நினைத்து கொண்டு அந்த மலரையும் அந்த அன்னத்தையும் பாருங்கள். சாதம் ஒரு ஒரு படி ரெண்டு படி எவ்வளவு வேணாலும் மலை போல் அப்படி பண்ணிக்கங்களேன். சிவசக்தி ஐக்கிய சுரூபமாக திருவண்ணாமலையிலே நமது லோபமாதா அகஸ்தியர் ஆசிரமத்துக்கு நேராக தெரியுது பாருங்க. அதுதான் சிவசக்தி ஐக்கிய சுரூப தரிசனம். அதை மனதில் கொண்டு வாங்க, கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. அதையும் நினச்சி இதையும் பார்த்துக்க. வெற்றி உங்களுக்கு. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.